ஸ்டார் ஃப்ரூட்ஸ் பாருங்கள், இது வந்து அதிகமாக வந்து மலை பிரதேசங்களில் கிடைக்கிது. இதில் வந்து நல்ல புளிப்பு தன்மையும் வந்து லைட்டாக இனிப்பும் இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும்.
தாங்க எக் ஃப்ரூட்டு. இது பார்க்க மாம்பழம் மாதிரி இருக்கும். ஆனால் இது உள்ளே பார்த்தீங்கன்னா முட்டையோட மஞ்சள் கருவில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இது கேரளாவில் நிறைய விளைவிக்கிறாங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அழகாக வந்து அந்த ஆரஞ்சை கட் பண்ணி அழகாக இது பண்ணுறாங்கன்னு பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ பெரிய வாழைப்பழம் கையில் வச்சுருக்காருன்னு. இந்த வாழைப்பழத்துக்கு பேர் தாங்க ரெட் பனானா. இந்த ரெட் பனானா உள்ளே எவ்வளோ பெரிய கொட்டை இருக்குது பாருங்கள். இதில் பழம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதோட விதைங்க தாங்க அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது வந்து திராட்சை பழம் இல்லைங்க. இந்த ஃப்ரூட்ஸோட பேர் பார்த்தீங்கன்னா ஜபுட்டிகா ஃப்ரூட்ஸுங்க. இது பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து யூஎஸ், கனடா போன நாடுகளில் தாங்க நிறைய விளைவிக்கிறாங்க. இந்த கலரில் நான் ஆப்பிளை பார்த்ததே இல்லைங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ரெட் ஆப்பிள். இது வந்து காஷ்மீரில் தாங்க கிடைக்கிது. ரொம்ப குளிரான டைமில் இதை வந்து விளைவிக்கிறாங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது இது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அத்திப்பழம் இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது நம்ம ஊர்லலாம் மரத்தில் காய்க்கிற அத்திப்பழம் தாங்க. இது வந்து வந்து செடியிலேயே கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் அத்திப்பழங்க. இது நல்லாவே வந்து ஒரு ஒரு காயை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூறு கிராம் அளவில் இருக்கும். ரொம்ப நல்லாவே வந்து ஹார்வெஸ்டிங் பண்ண. இங்கே பாருங்கள், இந்த பப்பாளி பழம். இது வந்து சைனாவில் அறுவடையான பப்பாளி பழங்க. எவ்வளோ நல்லா வந்து ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து அந்த கொட்டைகளே கிடையாது, அவ்வளோ வந்து சதை தான். ரொம்ப நல்லா இருக்குது இந்த பழம் பார்க்குறதுக்கு. இதுதாங்க மினி ப பலாப்பழம். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட நேம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐனி சக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த ஐனி சக்கை பழத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன சொலையாக இருக்கும். இது எங்கே கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இது சீசன் டைமில் தான் கிடைக்கும். இதில் நிறையா சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம உடலுக்கும் ரொம்பவே நல்லது இது.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பொம்பளை சிங்காவை எப்படி வந்து அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு. நம்ம ஊர்லலாம் வந்து இது இப்போ கிடைக்கிறதே இல்லைங்க அதிகமாக. ஆனால் சைனாலலாம் பாருங்கள், இதை தனியாக வந்து விளை விளைவிக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம ஊரில் கொடியில் காய்க்கிற பூசணிக்காய் தாங்க அங்கே செடியில் காய்க்குது. இந்த செடியில் காய்க்கிற பூசணிக்காய் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த செரி பழங்களை எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த செரி பழங்கள் பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவையுடையதாக இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்குது இவர் அறுவடை பண்ணி வச்சுருக்கிறது.
இந்த பழத்தை பார்க்கும்போது நமக்கெல்லாம் ஆரஞ்சு ஞாபகம் தான் வரும். பார்க்க ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஆனால் இது ஆரஞ்சு பழம் கிடையாதுங்க. இது பேர் வந்து ஆப்ரிக்காட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலலாம் நிறைய வந்து இது விளைவிக்கிறாங்க.
பாருங்கள், இது எவ்வளோ அழகாக வந்து கத்திரிக்காய் மாதிரி இருக்குன்னு. இது கத்திரிக்காய் இல்லைங்க, இது ஒரு வாழைப்பழம் வெரைட்டி தாங்க. பார்க்கவே ரொம்ப. இங்கே பார்க்குறது தாங்க துரியன் ஃப்ரூட்ஸு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டான மரங்களில் வளரக்கூடியதுங்க. நம்ம ஊரில் இருக்கிற பலாப்பழம் மாதிரி தாங்க இந்த ஃப்ரூட்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், இவர் எவ்வளோ குட்டியான மாம்பழம் வச்சுருக்காரு கையில். பார்க்கவே ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. இது பேர் தாங்க புல்லட் மேங்கோ.
எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த சாக்லேட் ஃப்ரூட்டு. இது எவ்வளோ அழகாக கட் பண்ணி பேக் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஏதோ குட்டி பூசணிக்காய் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து பூசணிக்காய் இல்லைங்க, வெள்ளரிக்காய் தாங்க. இது குண்டு வெள்ளரிக்காய். பார்க்கவே ரொம்ப அழகாக.
இதில் பாருங்கள், மாம்பழம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணிட்டு வராங்க பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது இது.
கொரியா, சைனா நாட்டில் எவ்வளோ அழகாக வந்து கரும்பு வந்து மூங்கில் மரம் ஹைட்டில் இருக்குது பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது இந்த கரும்புலாம் பார்க்குறதுக்கு.